Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி ஸ்வீட்டாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, Bread halwa தான். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. Okay, bread halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் ஒரு பேக்கெட் ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட் எடுத்துகிட்டு அதில் அந்த ஸ்கொயராக இருக்கிற ஓரமாக இருக்கிற ப்ரௌன் கலர் இருக்க பார்ட் எல்லாத்தையும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம தூக்கி போட வேணாம். இதை நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸாக கூட ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே இருக்கிற பார்ட் மட்டும் நான் ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ நான் இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க ப்ரெட்டெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் நீங்கள் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட நெய் இருந்தால் கூட நீங்கள் நெய்யும் ஆட் பண்ணி ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கிற ப்ரெட்டெல்லாம் போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வரும் போது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்கும் போதே சக்கையாக நாக்கு வருதில்லை, எனக்கும் அப்படி தான் இருந்தது. பட் வெயிட் பண்ணி ஃபைனல் ரிசல்ட்டை பார்க்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் கண்டிப்பாக இந்த ப்ரெட்டை வந்து நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் நல்ல எண்ணெயை வந்து இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அடுத்த சிங்கிள் ப்ரெட்டும் போட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இன்னொரு பேன் எடுத்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை, உங்ககிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லாமே போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். ஆல்மண்டாக இருக்கட்டும், பிஸ்தாவாக இருக்கட்டும், என்ன இருக்கோ நீங்கள் எல்லாமே வதக்கி ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் நான் ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நீங்கள் நாட்டு வெல்லம் இருந்தாலோ இல்லை கருப்பட்டி இருந்தாலோ இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தாலோ உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் ஸ்வீட்னஸ்க்காக அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன் கப் ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். ஒன் கப் ஒயிட் சுகருக்கு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து சுகர் நல்லா மெல்ட் ஆகி இந்த மாதிரி பாயில் பண்ணி வர ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா ஊற விட்டுறேன். அந்த ஜீரா தண்ணியில் நல்லா அது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு அதுவே பிரிஞ்சு வரும். Because நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சோடனே செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ரஸ்க்கு சாப்பிட்றோம்ல அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம நல்லா பாகில் போட்டு நல்லா ஊற வைக்கும் போது அதுவே குட்டி குட்டி குட்டியாக உடஞ்சி வந்துடும். அது கொஞ்சம் உடஞ்சி பிரிஞ்சு வரும்போது அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடணும். இதோ இந்த மாதிரி அது பிரிஞ்சு வந்துடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதை நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு நான்ஸ்டிக் பேன் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். Because நம்ம நல்லா வதக்கி நல்லா சுருண்டு எடுக்கிறதுனால இது ஒட்டாமல் வரும். உங்ககிட்ட நான்ஸ்டிக் இருந்தால் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஸ்டீல், அலுமினியம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சு கரெக்டான ஸ்டேஜில் பார்த்து பார்த்து பண்ணணும். ஸோ இது நல்ல நல்லா இது பண்ணி அல்வா ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா சுருண்டு வரணும்.
இப்போ நான் டேஸ்ட்டுக்காக ஆரோக்கியா மில்க் ஆட் பண்ணுறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இதை ஆட் பண்ணி கொஞ்சம் நான் இதை பண்ணி விட்டுக்கிறேன், கலந்து விட்டுக்கிறேன். உங்ககிட்ட மில்க் வேண்டாம், எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது ஆப்ஷனல் தான். நான் இது கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்றனால மில்க் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. Because நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் இடித்து வச்ச ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்புறம் நம்ம ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்ச நட்டெல்லாம் ஆட் பண்ணி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னா நீங்கள் மேலே கூட நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இதெல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். பா, நாக்கில் வச்சோன்னே கரைஞ்சி உள்ளே போயிடும். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு கேட்டு கொடு சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற ப்ரெட்டை வச்சு ஈஸியாக நம்ம வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த டிஷ்ஷை நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.